வணக்கம். இன்னைக்கு உதயம் ஜாப்ஸில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா MECHANIC. மெக்கானிக்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். எந்த மாதிரி MECHANIC? கார் அல்லது லாரி? நோ, பைக் MECHANIC. சரி, ஓகே, பைக் மெக்கானிக்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். யாரெல்லாம் வரலாம்? நான் படிக்கலை சார், ஆனால் MECHANIC பழகியிருக்கேன், வரலாமா? சான்ஸே இல்லைங்க. ஆனால் ஐடிஐ டிப்ளமோ ரெண்டு பேருமே MECHANIC படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஐடிஐ மெக்கானிக்காக இருக்கணும், ஆர் டிப்ளமோ மெக்கானிக்காக இருக்கணும். ரெண்டு பேரும் MECHANIC முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் யார் வேணால் வரலாம். சரி, ஓகே, வரலான்னு சொல்லிட்டோம். எவ்வளோ மெம்பர்ஸ் தேவைப்படுறாங்க? எனக்கு 15லேருந்து 60, 50லேருந்து 60 நபர்கள் தேவைப்படுறாங்க. சரி, ஓகே, சொல்லிட்டோம். எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், நான் ஏற்கனவே ஐடிஐ MECHANIC முடிச்சுட்டு ஆர் இல்லைன்னா டிப்ளமோ MECHANIC முடிச்சுட்டு ஒரு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வரலாமா? தாராளமாக வரலாம். உங்களுக்கான சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்ல சேலரி வைஸ் இருக்குது. சரி, ஓகே சார், நான் இப்போது டிப்ளமோ MECHANIC படிச்சிருக்கேன், ஆனால் ஃப்ரெஷர், இது வரைக்கும் எங்கேயும் ஜாப்க்கே போகலை, நான் வரலாமா? தாராளமாக வரலாம். ஓகே, வரலாம்னு சொல்லிட்டீங்க. எனக்கு என்ன சார் சேலரி தருவீங்க? 12,000 ரூபா ஸ்டார்டிங். நீங்கள் வந்து பழகிறதுக்கு 12,000 ரூபா சேலரி கொடுத்துட்றோம். நீங்கள் MECHANIC படிச்சிருந்தால் மட்டும் போதும், ஃபுட் ஆர் ரூம் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். சரி, ஓகே, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, எங்கே சார் இது ஒர்க்கு? நீங்கள் ஏதாவது இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணுறீங்களா ஷோரூம்? அந்த மாதிரி இடத்துக்கு வாண்டட் தேவைப்படுதா? இல்லைங்க, நல்ல பிரபலமான சூப்பரான கம்பெனிக்கு தான் தேவைப்படுறாங்க. மிகப்பெரிய பிரபலமான கம்பெனி ஷோரூமுக்கு தான் தேவைப்படும். சரி, ஓகே, எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நாங்கள் எங்கே சார் வரணும்? திருப்பூர் தான் வரணும். எப்பவும் போல் நம்ம உதயம் ஜாப்ஸ் வந்தீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட் ஆவணங்கள்லாம் கொண்டு வரணும். சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, லக்கேஜ், இது மூணு மஸ்ட்டு. கட்டாயமாக வீட்டோட கான்டாக்ட் நம்பர் மிக மிக அவசியம். இதெல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இமிடியேட்டாக ஜாப்பில் ஜாயின்
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.